ரீசெண்டாக நாங்கள் K F C போயிருந்தோம். அதோட ஃபுல் விளாக் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் தான் நான் எனக்கும் அந்த ஜாடிக்கார தாத்தாக்கும் என்ன சண்டைன்னு சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ போகும்போது சாயோட மாமனார் காரில் கொண்டு வந்து விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் என்னோட மாமனாரோட ஸ்கூட்டி எடுத்துகிட்டு நானும் சாயும் ஸ்ட்ரைட்டாக K F C வந்துட்டோம். மைனியும் நேராக அங்கே வர சொல்லிட்டோம். வந்துட்டு சாயும் லிங்கா குட்டியும் வந்து ரொம்பவே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா சாய் தான் ரொம்ப K F C போனோம் K F C போனோம்னு சொல்லிகிட்டே இருந்தா. வந்ததுக்கப்புறம் நானும் மைனியும் நிறைய காசிப்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபுட் ஆர்டர் பண்ணிவிட்டு ஃபுட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாய் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன அப்படின்னு அந்த அந்த மாதிரிலாம் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தா. ஃபேஸை பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் என்ன நீங்கள் என்ன மட்டும் வீடியோ எடுக்கிறீங்க, கொடுங்க நான் உங்களை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடிங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் ரெண்டு பேரும் கையில் லெக் பீஸை வேறு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ லிங்கா குட்டியை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றத பார்த்து அவனுக்கு எப்படி இருந்ததோ தெரியல. அதுக்கப்புறம் அவனும் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். சாய் சாப்பிட்றதையும் அவள் சாப்பிட்றதையும் பார்த்து எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரே சிரிப்பு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சீக்கிரமாக அங்கே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் ஜர்க்கின் கடையை பார்த்துட்டு மைனி நிறுத்த சொன்னாங்க, அண்ணனுக்கு ஜர்க்கின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஜர்க்கின் வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் ரிட்டன் வர வழியில் தான் இந்த ஜாடிக்கார தாத்தா கிட்ட வந்து சண்டையை போட்டோம். என்னென்னு கேட்டிங்கன்னா நாங்கள் நிறைய பார்த்தோம். அந்த ஒரு ஆச்சி இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்ச் தான் சொன்னாங்க. பட் இந்த தாத்தா வந்து உடனே என்ன சொல்லிட்டாருன்னா த்ரீ செவன்ட்டி அந்த ரேஞ்சு அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டோம். அதுக்கு அந்த தாத்தா பா வாங்கலைன்னா எதுக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி கோவமாக ஹார்ஷாக பேசினாங்க. அதுக்கு தான் நாங்கள் சொன்னோம், நீங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் வாங்க முடியும். அந்த ஆச்சி கம்மியாக சொன்னாங்க, நீங்கள் வந்து ரேட்டு ஓவராக சொன்னீங்க அப்படின்னோடனே அந்த தாத்தா வாங்கலாம் போங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.